அன்புக்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட யூடியூப் சேனலில் பல்வேறு வகையில் புறாக்கள் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் தம்பி ஒருத்தர் கேட்டிருந்தார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. என்னால் அது ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா இந்த மாதிரி வந்து Chattri எப்படி செய்கிறது, எவ்வளோ சிம்பிளாக செய்யலாம், நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க, வீடியோ போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாப்புல. என்னால் ஒரு 2 மந்த்தாக வீடியோ எதுவும் போட முடியல தம்பி, சாரி. அதனால தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இது நம்மளோட லாஃப்ட்டு. நம்ம லாஃப்ட்டு பக்கத்துலேயே வந்து Chattri இது வச்சுருக்கேன் நான். எப்படி ஆடா வந்து நான் செஞ்சுருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட பர்பஸ்ஃபுல்லாக நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி தேவைகளோ அந்த மாதிரி தேவைகளை வந்து பயன்படுத்தி செஞ்சிங்க. ஆனால் நம்ம புறாக்கள் பழகிறதுக்கு ரேஸ் ஹோமராக இருக்கட்டும், இல்லை வந்து கருணையாக இருக்கட்டும், லைஃப் லேயர் இருக்கட்டும், நம்ம இந்த மாதிரியான புறாக்கள் வந்து நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு, பறக்க வைக்கிறதுக்கு Chattri ரொம்ப முக்கியம். எங்கே பறந்தாலும் நம்மளோட புறாக்கள் வந்து நம்மளோட சேத்திரியில் தான் உட்காரணும், நம்மளோட ஆடாவில் தான் உட்காரணும். அந்த மாதிரி வந்து பழகிக்கணும். அதுக்காக தான் இதை முக்கியமாக பர்பஸ்ஃபுல்லாக யூஸ் படுது. அந்த மாதிரி நான் ஒரு பெரிய போல், அதாவது ஒரு பைப் வாங்கிட்டேன். ஒரு 10-12 அடிக்கு வாங்கிட்டு இதை அப்படியே பாருங்கள், முதல்ல செட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி செட் பண்ணிட்டேன். நடுவில் வந்து அந்த அந்த போலோட கொஞ்சம் பெரிய பைப் வச்சு அதில் வந்து பேரிங் வச்சுருக்கேன், ரெண்டு மேலேயும் கீழேயும். அந்த பேரிங் அந்த பைப்போட சுற்றி நம்மளோட கேஜ் உட்கார மாதிரி நம்ம கேஜ் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து Chattri பண்ணியிருக்கேன். அந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூண்டுக்குள்ளே நம்மளோட விடைகளை போட்டு ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு தெரியும், தண்ணி நினச்சி ஏற்றுவாங்க. அது மாதிரி தண்ணி நினச்சி போட்டு ஏற்றிடுவோம். ஏற்றிட்ட உடனே அது ஒரு 3 ஹவர்ஸ் காலையில் இல்லை ஈவினிங்கு, அது டைமிங் பொறுத்து நீங்கள் உங்களோட பர்பஸ் போல் பொறுத்து அதை வந்து ஏற்றி இறக்கிக்கலாம். இது இப்படி தான் தம்பி நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் நண்பர்களே. இதை மாதிரி நீங்கள் எவ்வளோ சிம்பிளாக செய்யணுமோ செஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இது நல்லா பர்பஸ்ஃபுல்லாக யூஸ் ஆகும். நம்மளோட புறாக்கள் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து பழக்கப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு பழக்கப்படுத்திக்கலாம். அதை பாருங்கள், இப்போ ரொட்டேஷன் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். அதை எப்படி வேணுமோ திருப்பிக்கலாம் அந்த ஆடை சத்திரியை. இதை மாதிரி நம்மளோட கூண்டும் நான் சின்ன சைஸில் தான் பண்ணியிருக்கேன். ஒரு 2 3 போடுற 4 போடுற மாதிரி 2 பேர் தான் போடலாம். இதை இன்னும் கூடி பெருசு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், பண்ணுவோம். அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்படி தான் நம்ம மேலே ஏற்றுறோம் பாருங்கள், ஏற்றுறோம் எப்படி இறக்குறோன்னு நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு சௌகரியமாக எப்படி செய்ய முடியுமோ இந்த மாதிரி ஐடியா இருந்ததுன்னா உங்களுக்கு செஞ்சுக்கோங்க. தென்னு உங்களோட கமெண்ட்ஸு நான் எப்படி நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி உங்களோட கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் இம்பார்ட்டன்ட். முக்கியமாக நீங்கள் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நிறையா வந்துட்டு நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கும் வந்து ஒரு ஒரு கிரிப் கிடைக்கும் நிறையா இது மாதிரியான விஷயங்களை நம்மளுக்குள்ளே பகிர்ந்துக்கிறதுக்கு. அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ஒரு பெரிய ஆர்ட், ஒரு கலை. இதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் இப்போ இருக்கிறது வந்து பெரிய வந்து வரப்பிரசாதம். ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வந்து சௌகரியமாக போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட ஜாம்பவான்கள்லாம் அதிகமாக இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் கமெண்டில் கேட்குறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஷேர் பண்ணுறேன். மேக்ஸிமம் உங்களோட நண்பர்கிட்ட சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் நம்மளோட சேனலை. நம்ம இன்னும் நிறைய டெவலப் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.